ரஜினிகாந்த் சார், இப்போ திரு திருமாவளவனே சொல்றார், ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகும் கூட அதிமுகவுடைய வாக்கு வங்கிங்கிறது ரொம்ப உறுதியா இருக்கு, அதை நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு. ரெண்டாவது, நம்முடைய எதிராளியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்ன ஆனா நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் எல்லாருக்கும் இருக்கும். அதை தாண்டி அதை அதை தாண்டி அவர் மீது அக்கறை அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது நம்பகத்தன்மா இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அதாவது இப்போது எடப்பாடி பழனிசாமி, நான் திருப்பியே தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
ம்
என்ன ஆனா அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி என்பது இப்போ ஒரு அப்பாஸ் சாரி ராஜகம்பீரன் சொன்னார் இல்லையா, ராஜகம்பீரன் அவர்கள் சொன்னது போல் அந்த கட்சி என்பது ஒரு திராவிட கொள்கையின் அடிப்படையில் உருவான கட்சி தான்.
சரி. ம்
அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் அறுபத்தி ஒம்பது சதவீதம்
தேமுதிக அதுவும்
ம்
இரு இருங்க நான் இல்லைன்னு சொல்லியே.
திராவிட கட்சி தான்.
இப்போ முதல் கேள்வி என்ன கேட்டீங்க நீங்கள்?
இல்லை, அதிமுகவுடைய வாக்கு வங்கி இன்னைக்கும் உறுதியா இருக்கு.
ஆ அதுதான் அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்கு அதிமுக வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்குது.
ம் அதை தாண்டி எப்படி பாஜக வர முடியும்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட அறு கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்களை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகும் கூட.
ஆமா. ம்
அப்படி இருக்கும் பொழுது பிஜேபிக்கு இங்கே ஒன்றும் கிடையாது, இங்கே வந்து தலை வந்து அடித்தளமே கிடையாது.
ம் சரி
சரிதானே? அதை வந்து இவர் எதிர்க்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் வந்து அதிமுககாரு, சேலம் மணிகண்டன் சார் எதிர்க்க இந்த கருத்தை எதிர்க்க மாட்டார்னு நினைக்கிறேன்.
நான் நாட்டுக்கு மோடி ஸ்டேட்டுக்கு எடப்பாடின்னு பேசுறேன்.
இருங்க இருங்க அதுதான்.
முகமூடி போட்டுக்கிட்டு அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர்னு ஒரு கட்சிக்கு ஜாலரா அடிக்கிற வேலை பண்ண மாட்டேன்.
அப்போ இருபத்தி நாலில் இருபத்தி நாலில் நீங்கள் வெளில வந்துட்டீங்களா என்ன?
நேரடியாக நான் சொல்லிட்டு பேசுறேன்.
இருபத்தி நாலில் தான் மோடி வேணான்னு தானே உங்கள் அதிமுக வெளில வந்தாங்க, நீங்கள் வெளில வந்துட்டீங்களா என்ன?
கூடா நட்பு கேடாய் முடியும், சதிகாரர்களை மன்னிப்பேனா மறப்பேனா, என் மகளை திகார்ல போட்டவங்களை மறப்பேனான்னு சொல்லிட்டு கருணாநிதி உடனே கூட்டணி
என்னன்னா இல்லை கேட்டுங்க, நான் சொல்லிடுறேன். இடை இடை இடைமறிக்காது
சரி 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 சரி.
வைக்கலையா?
இடைமறிக்காதீங்க. அதாவது என்னென்னா, அப்போது திருப்பி சொல்கிறது என்னென்னா, இவர் விரும்பி போகலை, எடப்பாடி பழனிசாமி விரும்பி போகலை. அவர் சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணார்.
இல்லை சார், திரு திருமாவளவன் சொல்றாரு அதிமுக வாக்கு வங்கி உறுதியா இருக்குங்கிறாரு.
கேளு கேட்டுருங்க. ம்
அதிமுக வாக்கு வங்கி உறுதியா இருக்கும் போது எப்படி அதிமுக அழித்து பாஜக வர முடியும்? அதுக்கு எப்படி பிராக்டிகல் எப்படி அது சாத்தியமாகும்?
அதான் சார், அதாவது இல்லை இல்லை பாஜக அந்த சித்து விட்டாட்டுகளை செய்வதில் வல்லவர்கள், அதை புரிஞ்சுக்கணும். நீ நிதிஷ்குமாருக்கு என்ன நிலமை நிலைமை பார்த்துங்க. நிதிஷ்குமார் வலுவான தலைவர்.
எங்க இன்னைக்கு சிஎம் அறிவிச்சிருக்கிறாங்களா?
இருங்க இருங்க, நீங்கள் இடைமறிக்காதீங்க ப்ளீஸ்.
ஏங்க உண்மைக்கு மாறான தகவல்.
இரு இருங்க இருங்க இருங்க.
சிஎம் இன்னைக்கு மோடி அறிவிச்சிருக்காருங்க, நாங்கள் வெற்றி பெற்றால் நிதிஷ்குமார் தான் எங்களுடைய முதலமைச்சர்னு அறிவிச்சிருக்காரு.
அதாவது அது அதுதாங்க பாதி பா பாதி பாதி சீட்.
இப்படிதான் உண்மைக்கு மாறா திசை திருப்புறது.
இல்ல, முன்னாடி அமித்ஷா திரு அமித்ஷா சொல்லும் போது முதலமைச்சர் வேட்பாளர் குறித்து பிறகு முடிவு பண்ணிக்கலாம்
இருங்க இருங்க இருங்க, இப்போ இடைமறிச்சு இல்லை
சார் அமித்ஷா பெரியவரா மோடி பெரியவரா சார்?
சார். இல்ல, மாறி மாறி தகவல் இருக்குல்ல சார்.
இல்லை அப்புறம் அப்புறம் நானும் ஆரம்பிச்சிருவேன் சார்.
சார் மோடி தான் sir is only man deciding authority in B J
நானும் இங்கே பாருங்க,
இல்ல, அதுக்காக அமித்ஷாவோட கருத்து புறந்தள்ள முடியாது இல்லையா?
P. Sir Amit Shah sir இங்க வந்து இவரு இல்ல இல்ல
நானு நானு இது இது ஏன் நேரம் சார் இருக்கு, இப்போ அமைதியாக இருங்க.
சரி சரி சரி.
இது ஏன் நேரம்?
ஆ
இப்போ அப்புறம் நானும் ஆரம்பிச்சேன்னா அது விவாதமாக இருக்காது, ஒரே சண்டையாக மாறும்.
ம் ம்
வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிஜேபி மோடி அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பத்துக்கு மாறாக நிர்பந்தப்படுத்தி சில விஷயங்களை வச்சுக்கிட்டு மிரட்டி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. அது ஒரு விஷயம் இருக்கட்டும். சார் சொன்னார், காமராஜர் ஆட்சியில் இங்கே
இல்ல, மிர மிரட்டி கூட்டணி அப்படின்னும் போது சார், இருபத்தி நாலு அங்கே வெளியே, இருபத்தி மூணு வெளியே வந்தாங்க இல்லையா?
இருபத்தி
இருபத்தி மூணுல பாஜக கூட்டணி வேண்டாம்னு அதிமுக வெளியே வந்தாங்க, தனித்து போட்டிட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அப்போ மிரட்டி தான் கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னா மிரட்டுறதை அப்பயே பண்ணிருக்கலாம்ல.
இல்லை, அப்போ வந்து உங்களுக்கு அண்ணாமலை அவங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருந்தார், இது இருக்கட்டும், இது பிஜேபிக்கு வந்து ஒரு ஹைப்பை கொடுக்கும், அதனால் வந்து அவங்க தனிச்சு நிற்கட்டும், நம்ம வந்து கூட்டணி சேர வேண்டாம் அப்படின்னு ஒரு தன்னுடைய பலத்தை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ம் ம் சரி, அதுவும் பாஜக தான் விரும்புனாங்க.
அது சரி உண்மையாக இருக்குமோ? அதுவும் பாஜக விருப்பம் தான் எல்லாமே.
ஆ ஆ
பாஜக விரும்பினா கூட்டணியை அவங்க தனிச்சு விடுவாங்க.
அப்போ விரும்பலன்னு சொன்னாக்க அவர் ஆமாம் சார், அண்ணாமலை வந்து சென்ட்ரல் லீடர்ஷிப்பை கன்வின்ஸ் பண்ணியிருந்தார்.
பாஜக தான் முடிவு பண்றது. ம்
நீங்கள் அவங்களோட வேண்டாம், நாம் வந்து தனிச்சு நிற்போம், நம்முடைய பலம் வந்து அதிகரிச்சிருக்கு என்று ஒரு தவறான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லி அவங்க நம்ப வச்சு இப்போ அண்ணாமலை மேலே அதனால தான் சார் மாற்றிட்டாங்க அவரை.
சரி
எலெக்ஷனுக்கு பிறகு அண்ணாமலை ஏன் தலைவர் பதவி வந்து மாற்றினாங்கன்னா தப்பான ஒரு ஃபீட்பேக்கு கொடுத்தாருன்னு தான். இது ஒரு விஷயம். சார் சொல்றாரு காமராஜர் ஆட்சி சிறப்பான ஆட்சி, ஓகே. அந்த காமராஜரே கொலை கொலை செய்வதற்கு முயற்சித்த இயக்கம் தானே ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் ஒரு சமூக சமுதாய இயக்கமா? காமராஜர் போன்ற ஒரு தூய்மையான அரசியல்வாதி, அரசியல் தலைவரை, கல்வி கண் திறந்தவரை கொலை செய்ய முயற்சி செய்தது யார் சார்? அது போல மகாத்மா காந்தியை கொன்றது யார்? ஆர்எஸ்எஸ் தானே.
இது இது தவறான குற்றச்சாட்டு, எங்கேயுமே கிடையாது.
ஆர்எஸ்எஸ், ஆமாம், ஆர்எஸ்எஸ் என்பது
இவர் ஒரு வழக்கறிஞராக இருந்துட்டு எப்படி பேசுறாருன்னு தெரியல. எங்கேயாவது வந்து ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் காரன் தான் மகாத்மா காந்தியை கொன்னான்னு ஒரு ஆதாரம் காட்ட சொல்லுங்க.
அது இன்னொரு விஷயம். ஆமா சார், ஆமா சார், ஆதாரம் காட்டுறேன்.
இல்லைன்னா நீங்க பேசுறதை விட்டுறணும். எங்கேயாவது வந்து ஆர்எஸ்எஸ் ஓட பேரு எஃப்ஐஆர்ல இருக்கு, இல்ல வந்து நீதிமன்ற தீர்ப்புல இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆமா, நான் பல ஆதாரம் காட்டுறேன் உங்களுக்கு. பல சார், பல ஆதாரம் காட்டுறேன் உங்களுக்கு.
ராகுல் காந்தி இதை பேசிட்டு தான் போய் மன்னிப்பு கேட்டார், உருண்டு உருண்டு மன்னிப்பு கேட்டார்.
தீர்ப்புல அதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மன்னிப்பெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம்.
காந்தியை கொன்றது ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு ராஜீவ் ராகுல் காந்தி போய் உருண்டு உருண்டு உச்ச நீதிமன்றத்துல மன்னிப்பு
ஆர்எஸ்எஸ் தான் காந்தியை கொன்றது. கோஷ கோஷே ஆர்எஸ்எஸ் அமைப்பை
சரி சரி ஓகே,
கேட்டாருங்கிறத
சார்ந்தவர்
சப்ஜெக்ட் குள்ள வரும். ஓகே
சார் எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க?
நாராயணன் ஆப்தே.
சரி, ஆதார் ஆதார் காட்டுறங்கிறார்,
அவர் ஆதாரம் காட்ட சொல்லுங்க.
ஆதாரம் பல
அவர் வழக்கறிஞர் தான், ஆதாரம் காட்ட
ஆதாரம் காட்டுறங்கிறாரு.
ஆதாரம் இருக்கு.
சொல்லுங்க.
நான் பல ஆதாரம் இருக்கு.
ஆதார் காட்ட சொல்லு, ஒரு ஆதாரம், ஒரு ஆதாரம் காட்ட சொல்லுங்க.
நீங்க இது இதுதான் வாதம்னா ஆதாரத்தை எடுத்துட்டு வருவேன் நானு.
ராகுல் காந்தி எதுக்கு மன்னிப்பு கேட்டார்?
சரி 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 ஓகே
ராகுல் காந்தி எதுக்கு மன்னிப்பு கேட்டார்?
நான் அந்த மன்னிப்பை நாங்க கேட்க
சரி சரி
ராகுல் காந்தி எதுக்கு மன்னிப்பு
மாட்டோம்,
சப்ஜெக்ட் குள்ள வரும், சப்ஜெக்ட் குள்ள
கேட்டார்?
நாங்க கேட்க மாட்டோம்.
வரும் சார்.
இது உண்மைக்கு மாறா ஒரு
சரி
இதுதான் உண்மை.
வழக்கு எப்படி நீங்க சத்தியம் டிவியில் அனுமதிக்கிறீங்க?
சரி
ஆர் எஸ் எஸ் இயக்கம் தான் மகாத்மா காந்தியை கொன்றது. இதுல எந்த மாற்று கருத்துல? நாராயண ஆப்தே யாரு, சாவர்கர் யாரு, அனைவருமே ஆர் எஸ் எஸ் பின்புலம் கொண்டவர்கள் தான்.
உண்மைக்கு மாறானது இப்படிலாம் நீங்க அனுமதிக்கிறீங்க.
ஆமாம் ஆமா, இதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
பிபிஐ கட்சி அவது அபகரிச்சாரு. தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஒரு கட்சி நடத்திட்டு இருந்தாரு. ஒரு நல்ல மனுஷன், அவங்க இருந்த கட்சியை அபகரிச்சு பேரை மாத்தி அந்த கட்சியே தலித்.
அதான் இருக்கு சார்.
அப்ப பேரு திருமால் வளவன், அவர் பேரு திருமாவளவன் அல்ல.
சார் அது இருக்கு சார். அதை போய் நீ இல்லை இல்லை அது அப்ப நீங்க தான் பேர் வச்சீங்களோ?
அப்ப தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா கதை தெரியுமா?
நீங்க தான் பேர் வச்சீங்களோ?
தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா ஃபாரன்சிக் லெபார்டரியில ஒர்க் பண்றப்ப
பேர்
சரி சரி ஓகே
திருமால் வளவன், அது அரசியலுக்காக அந்த இல்லு போயிடுச்சு.
அப்படியெல்லாம் கிடையாது.
இப்ப மதச்சார்பற்ற திருமாவளவன், அதை பேசலாமா?
சரி ஓகே, நம்ம சப்ஜெக்ட் குள்ள வரும் சார். சரி ஓகே, நீங்க நீங்க சப்ஜெக்ட் குள்ள வாங்க, டாபிக்.
ஒரு நிமிஷம் இருங்க சார். இல்லை, எங்க தலைவர் பேரு திருமாவளவன் தான். கரிகால் பெருவளத்தான்
நான் இப்ப வச்சிருக்க
சரி ஓகே ஓகே
பெயர்.
காட்டுமா ஆதாரம்?
சரி சரி சரி.
நீ காட்டுங்க, காட்டுங்க, நீ காட்டுங்க சார்.
நான் அவர் ஃபாரன்சிக் ஃபாரன்சிக்
இல்ல இப்போ இல்ல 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 sir
நான் நான் வந்து நான்
ஃபாரன்சிக் வேலை
sir
அரசியல் இருந்து வெளியேறேன்.
சொல்லிட்டு
நான்
sir Manikandan sir,
நான் காட்டுறேன்.
அரசியல் இருந்து வெளியேறேன் சார்.
ஃபாரன்சிக் ஃபாரன்சிக்
நீங்க வந்து
Manikandan sir,
லெபார்டரியில ஃபாரன்சிக் லெபார்டரியில இப்ப குத்துதா?
மிக தவறான விஷயத்தை சொல்றீங்க. நீ காட்டுங்க பார்க்கலாம். என்ன குத்துது,
ஃபாரன்சிக் லெபார்டரி வேலை செஞ்ச
sir Manikandan sir, ஒரு நிமிஷம் ஒரு
என்ன குத்துது?
திருமால் வளவன்,
நீ அது
நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
திருமால் வளவன்.
கிடையாது. நீ காட்டுங்க,
நான் நான்
ரஜினிகாந்த் சார் இங்க ஒரு நிமிஷம். இல்ல
நீங்க
வெளிப்படையா சொல்றேன்,
இல்ல இல்ல சரி
காட்டுங்க.
வெளிப்படையா சொல்றேன்.
ஓகே ஓகே, அந்த கருத்தை விடுங்க.
எங்க தலைவரை நான் அரசியல் விட்டு போக சொல்றேன் சார்.
அரசியல் காரணத்துக்காக
நீ காட்டுங்க.
இல்ல இதுல இப்போ
திருமாவளவன் பேரை
எங்க நீ காட்டுங்க சொல்றேன்.
இல்ல இப்போ
மாத்திக்கிட்டு அவர் கட்சியில
நீங்க
நம்ம சப்ஜெக்ட்டுக்கே தேவையில்லாத
வந்து
நீங்க காட்டுங்க சொல்றேன்.
கருத்து.
பேசுறாரா இல்லாத விஷயம் ஆர்
ஏன் வந்து
இல்ல அது நம்ம தனி டாபிக் போட்டு விவாதிக்கலாம்.
எஸ் எஸ் சம்பந்தம் இருக்கு.
கோயபல்ஸ்ங்கிறத நிரூபிக்கிறீங்க?
ஆமா ஆமா,
சரி ஓகே ஓகே
திருப்பி கோயபல்ஸ்ங்கிறத
கோயபல்ஸ் இவரு
சரி ஓகே ரஜினிகாந்த்,
நிரூபிக்கிறீங்க நீங்க.
எந்த நீதிமன்ற தீர்ப்புல இருக்கு
ஆமா,
நம்ம பேசுறோம், அது தனி டாபிக் போட்டு நம்ம
ஆர் எஸ் எஸ்
ஆர் எஸ் எஸ் தான்
பேசலாம்.
சம்பந்தப்பட்டிருக்குன்னு?
இப்போ சப்ஜெக்ட் தேவையில்ல, நம்ம நம்ம சப்ஜெக்ட் வருவோம்.
மகாத்மா காந்தியை கொலை செய்தது. ஆர் எஸ் எஸ் தான் கர்ம வீரர் காமராஜரை கொலை செய்ய முயற்சித்தது.
ரோட்ல டூ வீலர்ல போக முடியல. இவர் ஐயா கார்ல வந்தாருன்னா விட்டு இடிச்சுட்டு
ஆர் எஸ் எஸ் தான்.
சார் சார் நாம sir
போன வக்கீல புடிச்சு அடிப்பாரு.
இன்னைக்கு இந்த மண்ணில
இவர் தான்
ரஜினிகாந்த் சார்
அத்தனை தீமைகள் நடந்திருக்காங்க.
சமூக நீதி காத்த தலைவர் திருமாவளவன்.
ரஜினிகாந்த் சார் நம்ம நம்ம டாபிக்ல வருவோம். நம்ம இது அது இந்த
அதான்
ரோட்ல
சப்ஜெக்ட் நமக்கு
சார்,
யாரும் போக முடியல, இவர்
தேவையில்லை இப்போ
என்னது உங்களுக்கு தெரியுமா என்ன
கார்ல ஃபார்ச்சூனர்ல போவாரு,
சார்.
நடந்துச்சுன்னு?
போறவன போய் இடிச்சு கீழே தள்ளிவிட்டு
சார் அது சார் அது
அனாவசியமா பேசாதீங்க,
இவர் வந்து பேசுவார்.
சார் அது
ஒரு வக்கீல அடிச்சுக்க போய் கோர்ட்ல உள்ள
அனாவசியம் பேசுங்க.
சார் மணிகண்டன் சார்
போய் இவர் மகாராஜாவா?
நீங்க
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
திருமாவளவன்
நீங்க அவரை பொறுக்கிய
ஒரு நிமிஷம்
திருமாவளவன் பெரிய மகாராஜாவா?
நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன்.
சார், ஒரு நிமிஷம் சார்.
இல்ல பிரின்ஸ் இளவரசரா அவரு?
ஆமா சார், ஆமா, மக்களுடைய இலவசம் தான் அவரு,
சார் மணிகண்டன் சார்,
கேட்டா உடனே போய்
சப்ஜெக்ட் தாண்டி போனா
மக்களுடைய இலவசம்
தாழ்த்தப்பட்டவன் தலித்து ஒதுங்கிக்கிறது.
சார் நம்ம டாபிக் மாதிரி போயிட்டு இருக்கோம்
தான் அவரு. அவர் தேவையில்லாம
ரோட்ல ஒரு வக்கீல் போனவனை இடிச்சுவிட்டு அவன்கிட்ட போய் அடிச்சு அவனை துவைக்கிறாங்க.
சார். வேண்டாம் சார். இல்ல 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 நம்ம சார் தேவையில்லாத
இருங்க இருங்க, நான்
சமூக நீதி பேசுறாங்க.
கருத்துக்களை வேணாம் சார். தேவையில்லாத
சமூக நீதி
சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் சார்.
ரஜினிகாந்த் சார், தேவையில்லாத கருத்துக்களை வேண்டாம்.
இவங்க அந்த அந்த சார் அந்த டாபிக் இவருக்கு சொல்லிட்டாரு, நான் பதில் சொல்லணும், நீங்க அமைதியா இருங்க.
நம்ம டாபிக் டாபிக் உள்ள வருவோம்
அந்த நபர் இருக்கான இருக்கார்ல ராஜீவ்காந்தி, அவர் அதிமுககாரர். அதிமுக முன்னாள் நெசப்பாக்கம் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வட்ட செயலாளர். அவரை அந்த அவர் கட்ட பஞ்சாயத்து ஒரு பெண் நீதிபதி இடத்துல வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி தொழில் தடை விதிக்கப்பட்டார். அவரை வந்து ஒரு தலைவருக்கு காருக்கு முன்னாடி அனுப்பி வழிமறிச்சு பிரச்சனை பண்ண வைப்பாங்க, அவரை அப்புறப்படுத்த மாட்டாங்களா?
சார். சார் அது அது நிறைய விளக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ அது அது டாபிக் வேண்டாம். நம்ம அது அது நல்ல
சிசிடிவி
இது அவரு அப்புறம்
இல்ல
கேமரா பார்க்கலையா?
சரி
இல்ல இல்ல சார் சார்
தமிழக மக்கள் முட்டாளா?
வந்துருச்சு, இப்ப இப்ப வந்துருச்சு,
நாம அதை பத்தி பேச வேண்டிய அவசியம்
சிசிடிவி
இப்ப வந்துருச்சு, உண்மை
இப்போதைக்கு இல்ல சார்.
கேமராவை பார்க்கலையா?
வந்துருச்சு. இங்க பாருங்க, நீங்க
சார் நாம இப்போதைக்கு அதை
இவர்
உண்மைக்கு
பத்தி
போனார்னா நவுந்து இருக்கணும்.
வந்துருச்சு.
பேச வேண்டிய அவசியம் வேணாம்.
நான் ஆதாரம் காட்டுறேன் சார்.
திருமாவளவன் மகாராஜா வரார் வரார் வரார், தமிழக மக்களை வழி விட்டுருங்க, Thirumavalavan Maharaja வரார் வரார்.
நம்ம டாபிக் நம்ம டாபிக் அது கிடையாது sir.
ஓ, நாங்க மகாராஜா அவர் தான் உங்களுக்கு
இதுதான் பூர்ச்சுவா,
Sir Manikandan sir,
பிரச்சனையா?
இதுதான் பூர்ச்சுவா,
எங்க ஆதா
sir
இதுதான் பூர்ச்சுவா, இதுதான்
நாங்க மகாராஜா அவர் தான் பிரச்சனையா
Rajinikanth sir, sir ஒரு
பூர்ச்சுவா.
உங்களுக்கு?
நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் இல்ல இல்ல சார், ஒரு
நாங்க மகாராஜா ஆவோம் சார், அதான் உங்களுக்கு
என்ன
நிமிஷம் சார்,
பிரச்சனையா?
ரோட்ல ஒருத்த வண்டியில
அதுதான்
ஒரு
போக முடியாது, இவர்
பிரச்சனையா?
நிமிஷம், ஒரு நிமிஷம். நம்ம டாபிக் சரி
வந்தாருன்னா எல்லாம் நவுந்துட்டு ஓடணும். என்ன
ஏன் அவரு என்ன
ஓகே
சமூக நீதியா?
பண்றாரு?
கேட்டா நான் தாழ்த்தப்பட்டவர் போய் ஒளிஞ்சுக்குவார் பின்னாடி.
நீங்க ஒரு பொறுக்கி அனுப்பி எங்களை குறுக்க நுழைச்சு ஒரு ரவுடி பதம் அனுப்பி நீங்க தடுப்பீங்க, அப்புறப்படுத்த மாட்டாங்களா?
சார், நம்ம டாபிக் மாறி போயிட்டு இருக்கோம். சப்ஜெக்ட் நம்ம வருவோம். இல்ல அதை பத்தி நம்ம
யாரு ரவுடித்தனம் பண்ணான்னு எல்லாம்
உங்க
இல்ல அதுக்கு
கேட்பானுங்களா?
கட்சிக்காரன் தான் ரவுடித்தனம் பண்ணுது,
நிறைய விளக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. அது வந்து
ரவுடித்தனம் பண்ணுது
உங்க கட்சிக்காரன் தான் ஒரு தலைவரை
அதை பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம் சார்.
திருமாவளவன் கூட வந்தவங்க ரவுடித்தனம் பண்ணாங்க,
வழிமறித்தது, உங்கள் கட்சிக்காரன் தான் திட்டமிட்டு
சார் நம்ம
வக்கீல் பார்க்காம அடிச்சு அவன்
உங்களால்
டாபிக் டாபிக் வருவோம்,
வண்டியை உடைச்சாங்க.
அனுப்பப்பட்ட நபர்.
டாபிக் வருவோம்.
ஆர் எஸ் எஸ் கைகூலி அவன்.
Rajinikanth sir, Rajinikanth sir,
ஆமா, இதுக்கு ஆர் எஸ் எஸ்
ஆமா, R S S.
Rajinikanth sir ஒரு நிமிஷம்,
பாசிச பண்ற
ஆமா,
சரி
அட்டுழி எல்லாம் பண்ணிட்டு
ஏங்க Polimer TV,
சரி okay okay okay
R S S நாக்பூரா பிஜேபியா
Polimer TV
sir, இந்த டாபிக்
பாய்
உடனடியாக அதை வந்து நாலு நிமிஷத்துல
நம்ம வேணாம் இப்போதைக்கு. இதை பத்தி ரஜினிகாந்த் சார்,
அங்க அங்க
வெளியிட்டாங்களா இல்லையா?
சார் நம்ம
பாலிமர்
தொட்டவன இப்போதைக்கு
பாயிண்ட்டுக்கு வாங்க
டிவி யாரு?
சொல்றீங்களா?
சார்.
எத்த தொட்டவன அப்பத்தவன் போய் பேச
சார் டாபிக் வாங்க, டாபிக் வாங்க. ஓகே ஓகே சார், நீ அது விடுங்க, அது விடுங்க, நம்ம தனியா பேசிக்கலாம்.
விளம்பரம். அதாவது சார் ஒரு விஷயம் வச்சுங்க, இனி நான் இந்த சொல்லி முடிச்சேன் சார்.
இல்ல இல்ல அந்த டாபிக் போக வேணாம், அது நம்ம தனியா பேசிக்கலாம் சார்.
இன்னைக்கு ஆதாரங்கள் வந்துருச்சு, நான் சொல்லிட்டேன், ஆதாரங்கள் வந்துருச்சு.
சுருக்கமா முடிங்க, பிரேக் போகலாம் சுருக்கமா. ஆ ஆ
அவன் அந்த ராஜீவ்காந்தி திட்டமிட்டு வழிமறிச்சதும் இந்தா
எங்க ஆதாரம் காட்ட சொல்லுங்க.
சரி சரி சரி
காட்டுறேன்,
இந்த இந்த சுத்தக்கூடாது இவரு.
சரி சரி
காட்டுறேன் சார், சார் காட்டுறேன் சார், நான் காட்டுறேன் சார், வரீங்க, நான் காட்டுறேன், ஆதாரம் காட்டுறேன்,
நான் இப்ப நான் வாங்கி தரேன். அவருக்கு ஏடிஎம்கேவே கிடையாது. அவரு ஒரு வக்கீல், ஒரு வழக்கறிஞரா இருந்துகிட்டு
இல்ல
வந்துருச்சு.
ஒரு வக்கீல் என்ன காட்டு
இல்ல ஆதாரத்தை ஆதாரம்
நான் ஆதாரம்
போடுங்க, போடுங்க,
தர நீங்க ஆதாரம் நீங்க ஆதாரம் அனுப்புங்க சார்.
காட்டி சுட்டுன்னு வா போன்னு சொல்லக்கூடாது, வா
போடுங்க, போடுங்க, போடுங்க.
சார் நீங்க ஆதாரம்
சத்தியம் நான் வாங்குறேன்,
போன்னு பேசக்கூடாது, மரியாதை கட்டுறோம்.
சார்
போடுங்க, போடுங்க சாமி.
வா போன்னு பேசக்கூடாது, வாங்க வாங்க போன்னு பேசணும், மரியாதை கட்டுறோம் சொல்லிட்டேன்.
ஐயா வாங்க, சரி வாங்க, மன்னிச்சுக்க, சரி வாங்க,
சரி ஓகே ஓகே சொல்லிட்டார் சொல்லிட்டார்.
ஆ, நான் காட்டுறேன், வெயிட் பண்ணு,
போடுங்க, போடுங்க, பிளே பண்ணுங்க, காட்டுங்க, காட்ட சொல்லுங்க.
இல்ல இல்ல நம்ம சார்
வெயிட் பண்ணுங்க
சும்மா கதை விட்டுட்டு எது எடுத்தாலும் ஆதாரம்
சார் நம்ம இல்ல இல்ல இல்ல
சார்.
நீங்க
நீங்க நீங்க அனுப்புங்க
என்ன ஆதாரம் இருக்கு சார்? இந்த காட்டுறேன்.
காட்டுங்க, காட்டு,
Sir.
Wait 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 a minute.
Rajinikanth sir
காட்டு.
நான்
நீங்க நீங்க அனுப்புங்க, அது அப்புறம் அனுப்புங்க, நம்ம டாபிக் நீங்க
சும்மா என்னமோ கதை விட்டுட்டு
நான்
உங்க கருத்தை முடிங்க.
கதை கேட்டா
இதான் ஆதாரம் இருக்கு சார்.
நம்ம நீங்க அனுப்புங்க, நீங்க
அவரே
பிளே பிளே பண்ணி
ஆதாரம் அனுப்புங்க,
வந்து திட்டமிட்டு மறைச்சதுக்கு
காட்டுங்க. என்ன ஆதாரம் வந்துருச்சு?
நீங்க ஆதாரம் அனுப்புங்க
இருக்கு.
போய் கம்ப்ளைண்ட் கூட.
சார்.
அவன் அவன் குறுக்க வந்திருந்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க
இல்ல இல்ல
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு
சொல்லுங்க பாக்கலாம்.
ஆதாரம் அவர் அனுப்புங்கிறாரு.
கொடுத்தாச்சு
நீதிபதி என்ன சொன்னார்? திருமாவளவன்
இல்ல சார்
கொடுத்தாச்சு சார், கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
இருந்தா பொறுப்போடு திருமாவளவன் நடந்துக்கணும் நீதிபதி சொன்னார்.
ஆதாரம் ஆதாரம் அனுப்புறேன்னு சொல்லிட்டாரு.
நீதிபதி அப்படி சொல்லல.
இல்லடா
நீங்க ஏன் இந்த
சொன்னா
சார் ரஜினிகாந்த் சார்,
ஆதாரம், நீங்க ஆதாரம் கட்டுங்க.
ஆதாரம் காட்ட சொல்லுங்க.
அப்படி சொன்னதுக்கு ஆதாரம்
ரஜினிகாந்த் சார்
இப்ப போன சீன் போட்டார்ல, காட்ட சொல்லுங்க,
கட்டுங்க, அப்படி சொன்னதுக்கு ஆதாரம் கட்டுங்க. நான் காட்டுறேன்,
ஆதாரம் தர ஆதாரம் தர சொல்லி
காட்டுங்க,
நான் காட்டுறேன், நான்
தர சொல்றேன். ஒரு நிமிஷம் ஒரு
காட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லுங்க, அப்புறம்
காட்டுறேன், அமைதியா நான்
நிமிஷம் சார், ஒரு
பார்க்கலாம். காட்ட
காட்டுறேன், அமைதியா இருங்க
நிமிஷம் சார்.
சொல்லு, காட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லுங்க.
ஒரு ஓகே ஓகே நீங்க ஆதாரம் நீங்க ஆதாரம் அப்புறமா அனுப்புங்க.
சார். நான் ஆதாரம் காட்டுறேன் சார், அமைதியா இருங்க சார்.
இல்ல இல்ல நீங்க உங்க கருத்து சுருக்கமா முடிங்க, நம்ம பிரேக் போயிட்டு வரலாம்.
நீ இந்த பாருங்க, நீதிபதி சொன்னது இவர்கள் வந்து திட்டமிட்டு பொய் சொல்றாங்க.
நீங்க ஆதாரம் அப்புறம் அனுப்புங்க.
நீதிபதி அப்படியெல்லாம் சொல்லல. நீதிபதி சொன்னது சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து கொண்டாந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுங்க, அப்படிதான் சொன்னாரே ஒழிய இவங்க சொல்ற மாதிரி தூண்டலாமா? இருங்க இருங்க
சரி ஓகே, அது
அப்சர்வேஷன்ல சொல்லியிருக்கார்.
இருங்க இருங்க நான் இருங்க இல்ல சார், நான் ஆர்டர் வச்சிருக்கேன், காட்டுறேன் சார்.
நம்ம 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 ஓகே நம்ம நம்ம ஓகே சார். அதுக்கு சார் அதை பத்தி நம்ம அதிகம் பேச வேண்டாம் நீ ஆதாரத்தோட பேசுறீங்க, இல்லைன்னு மறுக்கல, நான் மறுக்கல.
நான் ஆதாரத்தோட பேசுறேன், நான் ஆர்டர் வச்சு ரெண்டுக்குமே ஆதாரம் இருக்கு இருக்கு. அவர் தான் வம்பிழுத்தாரு, இவங்க திட்டமிட்டு அனுப்புனாங்க என்பதற்கு ஆதாரம் இருக்கு.
சரி ஓகே, சரி ஓகே, நம்ம பேசுவோம். சரி சரி,
நீதிபதி அப்படி பேசணும்னு சொல்றதுக்கு ஆதாரம் இருக்கு. என்ன அலோவ் பண்ணுங்க, இப்ப காட்டுறேன். என்ன அலோவ் பண்ணுங்க, இப்ப காட்டுறேன்.
நீங்க ஆதாரம் நீங்க ஆதாரம்
நீங்க
ஆனா அப்படி
இல்ல, உங்ககிட்ட ஆதாரம் இல்ல நான்
ரெண்டு பேரும் மணி நேரம்
காட்டிட்டா
சொல்ல வரல சார்,
அலோவ் பண்ணினாலும் காட்ட மாட்டாரு.
மணிகண்டன் அரசியல் விட்டு ஓடிடணும்.
இருந்தா தானே காட்டுவார். அது ரீலு
உங்ககிட்ட ஆதாரம் இல்ல நான் சொல்லல.
மணிகண்டன் அரசியல் விட்டு நான் காட்டுறேன் சார், இப்ப இப்ப காட்டுறேன் சார்.
இப்ப நம்ம டாபிக் கிடையாது சார்.
போடுங்க, சத்தியம் டிவில எல்லாம் பார்க்கட்டும்.
ரஜினிகாந்த் சார், ரஜினிகாந்த்
ஆ
நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க காமிச்சீங்கன்னா.
சார், ஒரு நிமிஷம். உங்ககிட்ட ஆதாரம் இல்லை நான் சொல்லல, ஆதாரம் இல்ல நான் சொல்லல, ஆதாரம்
சார் இருக்கு, நான் காட்டுறேங்கிறேன்ல, இந்த கையில வச்சிருக்கேன், நான்
தா சண்டை விடுறேன்,
இல்ல நான் சொல்லல சார்.
கையில
ஆதாரம்
டிவிக்கு பாபுக்கு
வச்சிருக்கேன்.
இருக்குதா?
சண்டை விடுறேன், தா
ஆ.
ஆதாரம் இங்க வச்சிருக்கீங்கன்னா இல்லைன்னு சொல்லல.
டிவிக்கு பாபுக்கு சண்டை விடுறேன்.
இப்ப நம்ம டாபிக்ல நம்ம பேசுவோம், நம்ம டாபிக் உள்ள நம்ம பேசுவோம்.